இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னு நம்ம நாளைக்கு வாழைக்காய் வச்சு பொடி போட்ட பொரியல் தான் பண்ண போறோம். ஏற்கனவே பொடி வந்து நான் போட்டிருக்கேன், பொரியல் பொடின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த பொரியல் பொடியை வச்சுதான் இன்னைக்கு வாழைக்காய் பொடி போட்ட பொடி போட்ட க பொரியல் வந்து பண்ண போறோம். அந்த வாழைக்காய் பொடி போட்ட பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் அந்த வாழைக்காய் பொரியல் பண்றதுக்கு அடுப்புல வந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். நான் கடுகும் உளுந்தும் ரெண்டும் கலந்து வச்சிருக்கேன். அதனால கடுகு உளுந்து சேர்த்துறேன். அது நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். ஒரே ஒரு வெங்காயத்தை சின்னதாக வெட்டி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துறேன். இது ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டினாலே போதும், நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது வாழைக்காயோட சேர்ந்து வெந்துடும். ரொம்ப வதங்கி ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நான் ஒரே ஒரு வாழைக்காய், நல்ல பெரிய வாழைக்காயா ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துறேன். இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்படியே கிளறி விட்டுட்டு நம்ம வந்து ஏற்கனவே பொரியல் பொடியில வந்து நம்ம காரம் வந்து ஏற்கனவே போட்டு தான் அரைச்சிருக்கோம். நம்ம அந்த காரம் பத்தலை அப்படின்னம்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். அதை வந்து பொரியல் பொடியை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுவோம். இப்போ வந்து லைட்டாக தண்ணியை வந்து தெளிச்சிட்டு மூடி வச்சிட போறோம். ஏன்னு கேட்டோம்னா வாழைக்காய் வந்து சீக்கிரத்துல வெந்துடும், தண்ணி ஊற்றக்கூடாது. சும்மா லைட்டாக தெளிக்க தான் போறேன். சும்மா ஒரு ஒரு கையால ரெண்டு கை இப்படி தண்ணி தெளிச்சாலே போதும். போட்டுட்டு அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு இந்த வாழைக்காய் வேகிற வரைக்கும் நல்லா தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணி வந்து நல்லா வத்திட்டு காயும் நல்லா வெந்துட்டு, அப்படி காய் வேகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி தெளிச்சு வேக வச்சுக்கலாம். எனக்கு வந்து காயும் நல்லா வெந்து போச்சு, தண்ணியும் நல்லா இழுத்துட்டு இப்போ நான் வந்து பொரியல் பொடி போட்டுக்கிறேன். இந்த பொரியல் பொடியை பார்க்காதவங்க அந்த லிங்கை வந்து இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நல்லா அப்படி கலந்து எடுத்து விட்டுட்டோம்னா அன்னைக்கு இந்த வாழைக்காய் பொடி மாசு ரெடி ஆயிட்டு. நான் வந்து இது வந்து மீடியமான காரம் வந்து இந்த பொடியில போட்டிருக்கேன். இப்படி காரம் பத்தாதவங்க கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள் போட்டு இது பண்ணிக்கலாம். இந்த பொடி வந்து பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்டா கொத்தமல்லியை கொஞ்சம் போட்டுட்டு நான் இறக்கிடுறேன். இந்த மாதிரி வாழைக்காய் பொரியல் நீங்களும் செஞ்சு பாருங்க. இது ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் உங்க வீட்டுல இந்த வாழைக்காய் பொடி போட்ட பொரியல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.